ஹாய் ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியரில் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே குழப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு டாக்டர் கிட்ட வந்து ம ரேணுகா வந்து எப்படி இருக்காங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு, இப்போ வந்து நார்மலாக தான் இருக்காங்க, அவங்கள வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கோங்க, அவங்க தான் வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்து இருக்காங்களே, அவங்கள வந்து எதுக்காக வந்து தனியாக விடுறீங்க, எப்படி வந்து அவங்க வந்து இந்த கோலத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் வந்து பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம டாக்டர் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே டாக்டர், இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து அவளை வந்து கேர்ஃபுல்லாக வந்து பத்திரமா சேஃப்டியாக அப்படியே வந்து செக்யூரிட்டி போட்டு வந்து அவளை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கோம், அவள் வந்து எங்கேயும் போகாமல் வந்து அவளை வந்து கூடவே வந்து வச்சு பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. என்னடா விஜய், நீ வந்து எப்படா வந்து பேசுகிற, உன்னால் வந்து என்ன தான் வந்து பண்ண முடியும் சொல்லி, யார் வந்து கூடவே இருந்துட்டு உன் பொண்டாட்டிக்காக வந்து நீ வந்து கூட இருப்பியா, கண்டிப்பாக வந்து உன்னால் வந்து இருக்க முடியாது, யாராச்சும் ஒருத்தரை வந்து செக்யூரிட்டியாக வந்து போட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து எதிர்பார்க்குறாரு. அப்படி வந்து யாராயுமே வந்து செக்யூரிட்டியாக வந்து போட்டுட்டு வந்து இருக்க முடியாது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி தான் வந்து எப்படியோ வந்து காப்பாற்றி ரேணுகா வந்து காப்பாற்றி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணி அவங்க வந்து இப்படி தான் வந்து இருக்காங்க, அவங்களுக்கு வந்து உடனடியாக வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட விஷயத்த வந்து மல்லி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்லி சொன்னாங்க. ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயம். மல்லிக்கு வந்து உதவி மனப்பான்மை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரிய வந்திருக்கும் இப்போது. அதுவும் இல்லாமல் யாரோ ஒருத்தங்க நமக்கு வந்து நம்ம பிளேஸை வந்து திரும்பவும் வந்து எடுத்துக்க வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி மட்டும் வந்து அந்த ரோட்டில் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அவளை வந்து அங்கேயே வந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுருந்தா இன்றைக்கி வந்து மல்லி வந்து சந்தோஷமாக இருந்திருக்கலாம். ஆனால் மல்லி வந்து அந்த வேலையை வந்து செய்யாமல் இல்லை, ஒரு உயிர் அது, அந்த உயிரை வந்து நம்ம வந்து காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து பண்ண வேலை தான் வந்து அந்த ரேணுகா உயிரை வந்து காப்பாற்ற வந்து தோணுது. மல்லியோட தயவால் தான் வந்து நம்ம விஜய் வந்து ஹனிமூன் அந்த அந்த மூணு இந்த மூணுன்னு சொல்லிட்டு வந்து போய் அந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து பார்த்து இப்போ வந்து ரேணுகா வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து ரேணுகா வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சாலும் ஒரு இடத்துல வந்து அடங்குதா, அது கண்டிப்பாக அடங்காமல் அவுத்துட்டு கூத்துற மாதிரி வந்து ஆடிக்கிட்டு இருக்குது. சரி ஓகே, எங்கேயாச்சும் எப்படியாச்சும் வந்து ஆடிக்கிட்டு இரு, எப்படியாச்சும் வந்து இருந்துட்டு தொலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடவும் முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து புதுசாக வந்து ஒரு பிளானை வந்து போட்டு வச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி எப்படியாச்சும் வந்து கதிரேசன் கிட்ட வந்து போயிட்டு உண்மையெல்லாம் வந்து சொல்லி சொல்லி உங்கள் மக வந்து உயிரோட தான் இருக்கா, நாங்கள் வந்து எந்த கொலையும் வந்து பண்ணல, தேவையில்லாமல் வந்து என் மேலே வந்து எந்த சந்தேகமும் வந்து வர தேவையில்ல, உன் மகன் வந்து உயிரோடு இருக்கா. அதுக்கு அப்புறம் வந்து இன்னொரு விஷயம், மகன் வந்து உயிரோடு இருக்கான்றது மட்டும் ஒரு நல்ல விஷயம். அதுக்கான இன்னொரு விஷயம் வந்து உன் மகளுக்கு வந்து மனநிலை வந்து ச சரியாக வந்து இல்லை, அவள் வந்து பழசெல்லாம் வந்து மறந்துட்டுருக்கா, அவள் வந்து புதுசாக ஒரு ரேணுகாவோ வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயோ இல்லை மல்லியோ வந்து சொல்கிறதுக்கு வந்து ரெடியாக இருந்தாங்க. ஆனால் அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா வந்துட்டு போயிட்டு இந்த கான்ட்ராக்ட் விஷயமா வந்து எங்களுக்கு வந்து ஏங்க வந்து கான்ட்ராக்டை வந்து கேன்சல் பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து கதிரேசன் வந்து பயங்கர டென்ஷன் வேறு வந்து பண்ணிட்டு விட்டுட்டு இருக்காங்க. அது இல்லாமல் எங்களுக்கு வந்து என்ன ஃபேவர் ஆச்சு, உங்களால் வந்து என்ன எனக்கு வந்து காரியம் வந்து நடந்தது, உங்களால் வந்து எனக்கு வந்து பணம் லாஸு, அதுக்கப்புறம் வந்து டென்ஷன் தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து க கதிரேசன் வந்து ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் பயங்கரமாக வந்து திட்டி விட்டுட்டு வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே போயிடுங்க, இல்லைனா வந்து உங்களை வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளுற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருவேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து மூஞ்ச வந்து பார்க்கணுமே, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் மூஞ்சியும் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து அவங்க வந்து இன்னும் ஒரு நாலு வார்த்தை பேசியிருந்தால் அந்த இடத்துல வந்து தூக்கு போட்டு வந்து செத்துருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை வந்து பண்ணி விட்டுட்டாங்க கதிரேசனும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிஷாவும். இவங்க ரெண்டு பேர் பண்ண விஷயம் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டு இருக்கும் அவங்களுக்கு. சரி ஓகே, அப்படி டென்ஷன் ஆனால் என்ன ஆகலைன்னா என்ன, அவங்க வந்து சூடு சோறுன்னு கெட்ட ஜென்மங்கள், அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனையே வந்து கிடையாது அவங்களுக்கு. அப்படி இருக்கும்போது மற்றபடி வந்து வேறு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ரேணுகா வந்து செத்து வந்து ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு, அவளுக்கு வந்து நினைவு அஞ்சலியாக வந்து அவளுக்கு வந்து படையல் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்பாடுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஏற்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பழம், ஸ்வீட்டு, காரம், அவளுக்கு பிடிச்சது என்ன எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணுறாங்க. அப்படி வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாலையை வந்து மாட்டுறதுக்கு ஃபோட்டோவுக்கு வந்து மாலையை வந்து மாட்டுறதுக்கு வந்து ஃபோட்டோ வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாலையை வந்து மாட்டும்போது ஃபோட்டோ மட்டும் வந்து கலண்டு வந்து விழுந்துருது. ஆனால் அந்த இடத்துல வந்து மாலையை வந்து மாட்ட முடியல. அப்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ரேணுகா வந்து உயிரோட தான் இருக்கா, என் மகன் வந்து உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் ஒரு பக்கம் வந்து துடிக்குவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிஷா ஒரு பக்கம் வந்து வாய் மேலே கையை வச்சுக்கிட்டு அப்படியே பொழந்துக்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இது திடீர்னு வந்து ஃபோட்டோ வந்து மாலையை மாட்டினா வந்து ஃபோட்டோ வந்து கலண்டு வந்து விழுந்துருச்சு, அப்போ வந்து உயிரோடு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க வந்து தோணும். அதே மாதிரி தான் வந்து யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பப்பாய், சி you, Tata.